பாருங்க, இது பூல இருந்து தேன் குடிக்குது. இப்போ இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதில் இந்த மொட்டு பூ பிஞ்செல்லாம் இருக்குல்ல, ஆனால் இப்போ வரைக்கும் இந்த ரெண்டு தான் கிடச்சிருக்கு. ஆனால் இன்னும் கொஞ்ச நாளில் இதெல்லாம் வந்து காய்ச்சிரும் காய். இதோட சீசன் சம்மரில் தான் இது விளையும். அப்புறமேலு இதில் விட்டமின் ஏ பி சி இருக்குது. அப்புறமேலு நைன்டி பர்சன்ட் ஆஃப் இது ஃபுல்லாக வாட்டரில் தான் இருக்குது. அதனால தான் இது பேர் வாட்டர் ஆப்பிள்னு வச்சுருக்காங்க. இது ஹார்ட்டுக்கு நல்லது. பிக்கிள் அப்புறமேலு ஜாம் இதை வச்சு செய்வாங்க. அரிஞ்சு வச்சா இப்படி தான் இருக்கும்.
மீட் பண்ணுறேன். பாய்.